அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. என்ன காரணமாக இருக்கும்? தசரத மன்னர் மிதிலை சென்று நான்கு மகன்களுக்கும் திருமணம் முடித்து மருமகள்களை அயோத்தி நகருக்கு அழைத்து வந்திருந்தார். அதனால் தான் ஊரே ஒரே கோலாகலமாக மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்பட்டனர். விருந்து உபசாரம் மிகவும் இனிமையாக நடைபெற்றது. கா காலங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் காலை கண்ணாடியில் தன் ஒரு நரைமுடியை கண்ட தசரத மன்னனுக்கு வயோதிக பருவம் நெருங்கியதை அறிந்தான். மண்ணுயிர் காத்து அயோத்தி நா அயோத்தி நாட்டை இவ்வளவு காலம் ஆண்டு மண்ணுயிர் காத்தோம். இனி இன்னுயிர் காப்பதற்காக தானமும் தவமும் மேற்கொள்ளும் காலம் நெருங்கி வருவதை நரைமுடி மூலம் உணர்ந்தான். மறுநாள் அரசவையை கூட்டி வசிஷ்டர், சுபே சுபத்திரர் முதலிய முனிவர்களையும் கலந்து ஆலோசித்து ராமருக்கு மணிமகுடம் சூட்டுவது என முடிவு செய்யப்பட்டது. தசரதன் மிகவும் மகிழ்ச்சியுற்று அதே சந்தோஷத்துடன் தனது அருமை மனைவியா தனது ஆசை மனைவியான கைகேயியிடம் கூறுவதற்கு வசந்த மண்டபத்திற்கு விரைந்து சென்றான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை மிகவும் அதிர்ச்சியுறச் செய்தது. அங்கு அவ அப்படி எதை பார்த்தான்? கைகேயி, அதாவது கூனியின் அறிவுரையை கேட்டு மனம் திரிந்த கைகேயி நிலை குலைந்து அலங்காரமின்றி அமர்ந்திருந்தாள். அவள் அமர்ந்திருந்ததை கண்டு அதிர்ச்சியுற்ற தசரதன், கைகேயி ஏன் இவ்வாறு இருக்கிறாய் என்று கேட்க, மன்னா, தாங்கள் சம்பராசுர யுத்தத்திலே எனக்கு இரண்டு வரங்களை தருவதாக வாக்களித்தீர்கள். அந்த வரத்தை தங் தாங்கள் த எனக்கு இப்போது தந்தருள வேண்டும் என்று கூற, மன்னனும் ராமனுக்கு மணிமகுடம் சூட்டப்போகும் சந்தோஷமான செய்தியை சொல்லப்போகும் மன மனநிலையுடன் தந்தேன் வரங்களை கேள் கைகேயி என்று கூறினான். உடனே என் மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் பதினான்கு வருடங்கள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கைகேயி வரத்தை கேட்டாள். இதை கேட்டவுடன் தன் உயிரே பிரிந்து செல்வதைப் போல அதிர்ச்சி உற்றார் தசரதர். உடன் இந்த செய்தி ராமர் காதுக்கும் எட்டியது. உடனே ராமர் தசரதற்கான விரைந்து சென்றார். ராமர் நடந்ததை எடுத்து கூறினார். உடனே ராமர், துன் இன்பம் வந்தால் மகிழ்ச்சி அடையாமலும் துன்பம் வந்தால் கலங்காமலும் பற்றற்ற நிலையில் மிகுந்த மகிழ் மன மகிழ்வுடன் முகம் மாறுதலை காட்டாமல், தந்தையே, தாங்கள் இட்ட வாக்கு க சிற்றன்னைக்கு தாங்கள் கொடுத்த வரங்களை நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன், தாங்கள் கலங்க வேண்டாம் என்று கூறினார். உடனே தசரதர், கானகமே மிக விரும்பி உன்னை அழைத்துள்ளது, ராமரை பார்த்து, கானகமே மிக விரும்பி நீ போகின்றாய், நீ துறம் நீ திரிந்த வளநகரை விட்டு நான் வானோரமே செல்கின்றேன் என்று கூறி உயிர் நீத்தார் தசரதர். இதே க இந்த செய்தியை கூறி சிற்றன்னையிடமும் ஆசி பெற விரைந்தார் ராமர். சிற்றன்னையே, தாங்கள் எனக்கு தந்தையிடம் கேட்ட வரங்களை க நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் உங்கள் வரத்தை நான் நிறைவேற்றுவேன். நான் இப்போது உடனே க காட்டுக்கு கிளம்புகிறேன். என் தம்பி பரதன் நாடாளட்டும் என்று கூற உடனே கைகேயியும் இலக்குவனை அழைத்து, நீ ராமனுக்கு துணையாக காட்டுக்கு செல், நீ பக் தம்பியாக இல்லை தொண்டனாக செல் அவனுக்கு என்று கூறி அறிவுறுத்தினார். இலக்குவனும் தங்கள் சித்தை என் பாக்கியம் அம்மா, நான் அண்ணனுடன் காட்டுக்கு செல்கிறேன் என்று இலக்குவனும் தயாராக ஆரம்பித்தான். இதை க இந்த செய்தி உடனே தெருவெங்கும் நாடெங்கும் பரவியது. உரு அறியா பிள்ளை அழுத மற்றதை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான். அதாவது கம்பர் இந்த க ராமன் வனம் செல்வதை எவ்வாறு விவரித்தார் என்றால், ஒரு தாயின் உரு தெரியா உரு அறியாமல் வளரும் கரு கூட அழுததாம் ராமன் வருவ கன கானகத்திற்கு செல்வதை நீ எண்ணி என்று கம்பர் மக்களுடைய மனநிலையை அவ்வளவு நுட்பமாக அந்த பாட்டின் மூலம் விவரிக்கின்றார். உடன் விவரிக்கின்றார். உடனே சீதா தேவியிடம் சென்று தன்னுடைய மனநிலையை ராமன் கூறுகிறார். நீ நாட்டிலே அரச குலத்திலே பிறந்த பெண், நீ நகர்ப்புறத்திலே வளர்ந்தவள், அதனால் நீ இங்கே அயோத்தி மாநகரில் என் அன்னை சிற்றன்னையோடு இரு, என் தம்பியர் மனைவியரோடு இரு. என்னோடு நீ வந்தால் காட்டுக்கும் காட்டிற்கு வந்தால் நீ மிகவும் சிரமப்படுவாய். உன்னால் அங்கெல்லாம் என்னோடு இணைந்து இருக்க முடியாது, அங்கு உனக்கு பாதுகாப்பு இருக்காது என்று கூறி ராமரிடம் எடுத்து கூறுகிறார். ஆனால் சீதா பிராட்டி நின் பிரிவிலும் சுடுமோ நெடுங்காடு என்று கூறி அவரு அவளுடைய மனநிலையை ராமருக்கு விளக்குகிறார். உங்களை விட்டு நீ நீங்கள் இங்கே இருக்க சொன்னால் என்னுடைய உயிர் பிரிவதை தவிர வேறு வழி இல்லை. உங்களை பிரிந்து என்னால் இங்கு இருக்க முடியாது. அதாவது அன்று மிதிலை நகரில் கண்கள் கலந்தபோது அவர்கள் இதயம் இடம் மாறிய போதே அவர்கள் இருவரும் ஒன்று கலந்து விட்டனர். தற்போது ராமனை பிரிந்து காட்டுக்கு செல்வது என்பது சீதாவால் எண்ணி பார்க்க இயலாத ஒன்று என்று அவளுடைய மனநிலையை ராமரிடம் தெளிவாக எடுத்து கூறுகிறார். தங்களை பிரிந்து ஒரு கணமும் என்னால் அயோத்தியில் இருக்க இயலாது என்று கூறுகிறாள் சீதை. ராமரால் வேறு என் சீதா பிராட்டிக்கு எந்த விதத்திலும் ஆறுதல் சொல்ல முடியவில்லை. இறுதியில் த தான் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி. அதாவது அயோத்தியில் இருந்தாலும் அவருக்கு அதுதான், கானகத்திற்கு சென்றாலும் சீதைக்கு இருக்கும் இடம்தான் அயோத்தி என்று உணர்ந்து சீதை, ராமர், லக்குவணர் மூவரும் கானகத்திற்கு செல்ல ஆயுத்தமாகின்றனர். நன்றி, வணக்கம்.